தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் Ajith, Vijay அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நடிகர்களும் இரு துருவங்களா வந்து இருந்தாங்க, இப்ப வரைக்கும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப Vijay சாரை பொறுத்த வரைக்கும் அவரோட கடைசி படம் jananaayagan அறுபத்தி ஒன்பதாவது படம். இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு முழு நேரம் அரசியல்வாதியா மாறி மாற போறாரு, இல்ல மாறிட்டாரு. ஒரு கடைசியா ஒரு படம் பண்றாரு, அடுத்த முழு நேரமும் அரசியல் தான் பண்ண போறாரு அப்படின்றத அவர் அறிவிச்சுட்டாரு. இப்படி சூழ்நிலை இருக்கும் பொழுது தமிழ் சினிமால இருக்கும்போதுதான் எந்த ஒரு விஷயத்துக்கும் Ajith சாருக்கா இருக்கட்டும், Vijay சாருக்கா இருக்கட்டும், Vijay சார் ஒரு விஷயம் பண்றாரு அப்படின்னா ஆப்போசிட்ல அந்த இரு துருவம் எதிர் துருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய Ajith சார் எல்லாத்துக்குமே தேவைப்படுவார். அதே மாதிரி Ajith சாருக்கும் Vijay சார் தேவைப்படுவார். ரெண்டு பேரும் ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரே டைம்ல வந்தாங்க, ரெண்டு பேரும் போட்டியாளர்களா இருந்தாங்க, அதனால வந்து அது தேவைப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு Vijay சார் அரசியல் பண்றதுக்கு கூட Ajith சார் தேவைப்படுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு சம்பவங்கள் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு பேச போறோம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், Ajith சாருக்கு padma Bhushan விருது கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு அவருக்கு தகுதி இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு. அப்படி அவரோட ஹேட்டர்ஸ் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ரிப்ளை தரக்கூடிய ஒரு வீடியோவா இது கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பத்தியும் பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது seven star cinemas. First விஷயம், இந்த padma Bhushan விருது வந்து Ajith சார் கொடுத்ததுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா, அவங்க கேட்கறாங்க இல்லையா. ஒரு வீடியோவே போட்டிருக்காரு ஒருத்தர்லாம் வந்துட்டு, அது எல்லாருக்குமே தெரியும் யார் அப்படின்னு. ஏன்னா இந்த விருதை பொறுத்த வரைக்கும் Ajith சாருக்கு வந்து கொடுத்ததை வந்து இல்லை, அதுக்கு தகுதி இல்லைன்னு வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து சொல்லலை. அந்த பாயிண்ட் புள்ளி, அந்த கத்தி படத்துல வந்துட்டு நீ வந்துட்டு என்னோட சிலந்தி வலையில சிக்கின ஒரு பூச்சி மாதிரின்னு சொல்ற மாதிரி அந்த பாயிண்ட் புள்ளியில இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இந்த மாதிரி அவருக்கு அவரை வந்து ஆரம்பத்திலிருந்து அவரை பத்தி நெகட்டிவாவே பேசக்கூடிய அந்த நபர்கள் மட்டும்தான் தகுதி இல்லைன்ற மாதிரி பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன தகுதி இல்லை, அவருக்கு என்ன தகுதி இருக்கு, இது வரைக்கும் படம் பண்ணியிருக்காரு, ஒரு நடிகரா இருக்காருன்னா அவர் நடிகராவே அவர் நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நடிகரா நினைக்காம தான் அவர் அறுபத்தி மூணு படம் நடிச்சிருக்காரா? அவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறாரு. அறுபத்தி மூணு படம் நடிச்சிருக்காரு, அவ்வளவு படங்கள் ஹிட் கொடுத்திருக்காரு. இவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ரசிகர் மன்றத்தை கலைச்சிருக்காரு. சமுதாயத்துக்கு தேவையான படம் பண்ணணும்னு சொல்லி அவரே வந்து வலிமை படமா இருக்கட்டும், நேர்கொண்ட பார்வை படமா இருக்கட்டும், ஈவன் லாஸ்டா பண்ண துணிவு படமா இருக்கட்டும், நிறைய படங்கள் அதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து ஒரு சோசியல் மெசேஜ் கூட சேர்த்து ஒரு கமர்ஷியல் படம் பண்ணி என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணணும், அதே சமயம் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு சோசியல் மெசேஜோட போகணும்னு சொல்லிட்டு கடைசியா வந்து அவர் பண்ண படங்கள் எல்லாமே அந்த மாதிரி படம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதை வந்து நீங்க இல்லைன்னு சொல்றதை தாண்டி ஒரு பெரிய நடிகர் வந்து ஆயிரம் பேருக்கு கண் ஆபரேஷன் பண்ண உதவுனாருன்னு ராதாரவி சார் சொன்னாரு.
அவர் வந்து அவர் பொய் சொல்லி ஒரு விஷயத்த பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்ப நீங்க இருக்கீங்கன்னா உங்க வேலையே அதுதான். ஆஹ் வன்மத்தை கக்குறது, அகேன்ஸ்ட் ஒரு விஷயம் பேசுறது, நெகட்டிவா பேசி வியூஸ் எடுக்கணும், அட்டென்ஷனை கிரியேட் பண்ணணுன்ற மாதிரி எல்லாம் பண்ணி தான் நீங்க வந்துட்டு பொழப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் உங்களோட வேலை. ராதாரவி சாருக்கு வந்து அந்த இது தேவையில்லையே. அவர் எப்பவோ சொன்னாரு, அப்படிலாம் விட்டுட்டு இப்ப வந்துட்டு அதெல்லாம் பண்ணவே கிடையாது. ஒரு நடிகரா இவர் வந்து எதுவுமே பண்ணல, அவர் ஆடியோ லான்ச்சுக்கு போக மாட்டாரு, தயாரிப்பாளர்களை மதிக்க மாட்டாரு. தயாரிப்பாளர்களை மதிக்காம தான் ஒவ்வொரு ஆளுக்கும் மூணு மூணு படம் பண்ணாங்களா? ரெண்டு பேருக்கும் இணக்கமா இல்லாம ஏ எம் ரத்னமா இருக்கட்டும், போனி கபூர் அவர்களா இருக்கட்டும், இப்ப LYCA கூட பண்றாங்க, அடுத்து ரெட் ஜெயண்ட் கூட பண்ண போறாங்க. இந்த மேட்டருக்கு நான் கடைசியா வர்றேன். இப்படி வந்து நிறைய தயாரிப்பாளர்கள் கூட படம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட இணக்கமா இல்லாம அவங்கள மதிக்காம தான் அடுத்தடுத்து வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்களா? அது வந்துட்டு தயாரிப்பாளரை மதிக்க மாட்டாரா, யாரும் மதிக்க மாட்டாங்களா, இவருக்கு வந்துட்டு ஏன் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவர் வச்சிருக்காரு. எவ்வளவு படங்கள், எவ்வளவு ஹிட்டு, எவ்வளவு நன்மைகள் இந்த தமிழ் சினிமாவுக்கு வந்து அவர் வந்து ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள் அவர், அதாவது அவர் வேலையை பார்த்திருக்காரு. அதனால நிறைய குடும்பங்கள் வாழ்ந்திருக்கு, தயாரிப்பாளர்கள் லாபம் அடைஞ்சிருக்காங்க, தமிழ் சினிமா அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அவர்னால. இப்படி பல விஷயங்கள் சொல்லிட்டே போலாம். இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறாங்கல்ல. இதுக்கு முன்னாடி எத்தனை நடிகர்கள் கொடுத்திருக்காங்க, இவங்க கூடவே கூட இன்னும் ஒரு நடிகை நடிகைக்கு வந்து கொடுத்திருக்காங்க சோபனா அவர்களுக்கு. இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா அவங்க வேலையை பார்த்தாங்க, அவங்க வேலை டான்ஸ் ஆடுறது. அதுக்கு முன்னாடி ரஜினி சார் இருக்கட்டும், கமல் சாரா இருக்கட்டும், அவங்க வேலையை பார்த்தாங்க, படம் நடிக்கிறது, படம் நடிச்சாங்க. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இந்த நடிகருக்கு கொடுக்கணும்னு தோணி இருக்கு, அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னொன்னு தகுதி இருக்கான்னு கேட்கவே கூடாது. ரெண்டாவது விஷயம், கார் ரேஸ் போனாரு, ஒருவேளை விளையாட்டுக்கு கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டா அவர் வந்து அப்படி ஒன்றும் செய்யல, அந்த கார் ஓட்டுனதே அவர் கிடையாது, மூணாவது இடம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அவர் கார் வந்து இன்னைக்கு ஓட்டல ராஜா, அவர் வந்து ரெண்டாயிரம் காலகட்டத்திலேயே ஓட்டியிருக்காரு. அவர் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு ரேஷர் தான். இன்னைக்கு அவர் அந்த ரேஸ்ல வந்து போயிருக்காரு. நீங்க சொல்ற மாதிரி வரைய அவர் அந்த கார் ஓட்டினாரு ஓட்டலன்றத நீ போய் பார்த்தியா? நானும் பார்க்கல. அவர் ஓட்டினாரு ஓட்டலன்றது அடுத்த கட்டம். அவர் ஓட்டினாருன்னு நான் சொல்றேன், நீ ஓட்டலன்னு சொல்றதுக்குள்ள போக வேணாம். ஆனா அந்த கா அந்த கம்பெனி அந்த Ajithkumar ரேசிங் அப்படின்றது அவர் தானே ஓனர், அதுக்கு அவர் தானே ஓனரு, அவரோட நேம்ல தானே வந்துட்டு அந்த இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தவங்க அவங்களோட டீம்ல இருக்கவங்க ஓட்டி ஜெயிச்சா கூட Ajithkumar car racing தானே வரும். அது வந்து India வுக்கு பெருமை சேர்க்கிற விதமா தானே இருந்திருக்கு. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஐம்பத்தி மூணு வயசுல ஒரு மனுஷன் போய் கார் ஓட்டாம எவ்வளவு வீடியோஸ் பார்த்திருக்கோம். இதையும் ஒரு தற்குறி கூட்டம் நம்பிட்டு இருக்கு. அதாவது Ajith சாரை பிடிக்காத ஒரு தற்குறி கூட்டம் இருக்கு இல்லையா? Vijay சாரை பிடிச்சவங்க கூட நிறைய பேர் அதுல இருக்கலாம். சோ அந்த மாதிரி அவங்க தான் பேசுவாங்க. Vijay ரசிகர்கள் தான் எல்லாத்தையும் சொல்ல ஒரு சில பேர். ஏன்னா அந்த மாதிரி வந்துட்டு அவங்க வேணா நம்பலாம், இது எல்லாரும் நம்ப மாட்டாங்க. மூணாவது விஷயம், மனிதாபிமான அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில தான் ஒரு ஒருத்தர் கொடுக்கணும் அப்படின்னா அங்க மனிதாபிமான அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அவர் மனிதாபிமானமா இருக்காரு இல்லைன்றதுல உனக்கு தேவையே இல்லையே. அவர் யாருக்கும் நன்மையை செய்ய செய்யாம இருக்கட்டும், எதுவுமே பண்ணாம இருக்கட்டும், ஆனா யாருக்கும் கெடுதல் பண்ணாம இருக்காரு, அதை அடிச்சு சொல்லலாம்ல. இது வரைக்கும் யாருக்கும் அவர் கெடுதல் பண்ணதே கிடையாது, அதை அடிச்சு சொல்லலாம்ல. நல்லது பண்ணாரு பண்ணலன்றதை எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, எவ்வளவோ உதவி பண்ணியிருக்காருன்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அவர் கூட நடிச்ச சக நடிகர்கள், இயக்குநர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நீ இங்க ஓரமா எங்கேயோ வந்துட்டு என்னமோ கிசு கிசு எழுதிருப்ப போல, எதிரே இருந்திருப்ப போல இருந்துட்டு நீ வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்க. பத்திரிக்கையாளரா இருக்கோம், ஏதோ நியூஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மரியாதை கொஞ்ச நாளா இருந்துச்சு. ஆனா நானும் சில கா நாட்களை பார்த்துட்டே இருக்கேன், Ajith சாரை பத்தி மட்டும் நெகட்டிவான விஷயங்கள், படத்தை பத்தினாலும் சரி அவரை பத்தினாலும் சரி, வன்மத்தை கக்குன மானிட்டு தான் இருக்கான். மரியாதை வந்து வரமாட்டேங்குது, போக போக மரியாதை வரமாட்டேங்குது. இருந்தாலும் இது இப்படியே தொடரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து சுரேஷ் சந்திரா சார், Ajith சார் பார்வை கொண்டு போங்க. ஏதாவது இதுக்கு வந்து லீகலா ஏதாவது ஆக்ஷன் எடுங்க, என்ன தகுதி இருக்குன்னு கேட்டாலுக்கு ஏதாவது பண்ணுங்க. ஏன்னா வந்துட்டு இது இப்படியே விட்டோம்னா இன்னுமே அவங்க பேசிக்கிட்டே போவாங்க. சரி, அடுத்த விஷயம் ஸ்டார்டிங்ல நம்ம சொல்லியிருப்போம், தமிழ்ல கூட பார்த்துருப்பீங்க, Vijay சார் இன்னைக்கு அரசியல் பண்றதுக்கு Ajith சார் தேவைப்படுறாரா அப்படின்னு. ஏன்னா எது பண்ணாலும் Vijay அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால அஜித்துக்கு இது வந்து அது நடக்குது, Vijay அரசியலுக்கு வந்துட்டாரு, அஜித்துக்கு இது நடக்குது, இப்படியே தான் பேசிட்டு இருக்காங்க. பத்மபூஷன் விருதுக்கும் Vijay சார் அரசியலுக்கு வந்ததுக்கும் Ajith சாருக்கு கொடுக்கறதுக்கும் என்ன சம்பந்தம்ன்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா வந்துட்டு அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க, இன்னைக்கு அது pjb தான் வந்துட்டு அவங்க இருக்காங்க. இந்த பக்கம் Dmk க்கு அகேன்ஸ்டா Vijay சார் பேசுறாரு, அந்த பக்கம் பிஜேபியும் எதிர்த்து பேசுறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். pjb அரசு வந்து இன்னைக்கு வந்து Ajith சாருக்கு padmabhushan கொடுத்துருக்காங்க அப்படின்னா pjb யார் கூட வந்துட்டு கூட்டணியில இருக்காங்க? admk ல இருந்தாங்க, இப்ப இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அது நமக்கு கரெக்டா தெரியல, நம்ம நம்ம அரசியலுக்குள்ள போவேனா அது நமக்கு தெரியும் தெரியாது, அதை விட்டுருங்க. ஆனா இருந்தாங்க இல்லையா? இப்ப இந்த பக்கம் admk க்கு வந்துட்டு இவர் நான் ஆணையிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு jananaayagan ஒரு இது பண்றாரு. இவர் ஏடிஎம்கே கூட ஜாயின் பண்ணிட்டாரு. திமுக எதிர்க்கிறாரு அப்படின்னா, திராவிட கொள்கை எதிர்க்கிறாரு அப்படின்னா admk எதிர்த்து தான் ஆகணும். அங்க என்ன பண்றாருனே தெரியுது. அடுத்த எம்ஜிஆர் என்ற ரேஞ்சுக்கு வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் மாதிரி அவரோட நான் ஆணையிட்டால் அப்படின்ற ஒரு வாசகத்தை எடுத்து தான் போஸ்டரே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவருக்கு பத்மபூஷன் கொடுக்குறாரு அப்படின்னா அப்ப வந்து pjb கூட Ajith சார் சேர்ந்துட்டாரு, ஏடிஎம்கே கூட Ajith சார் சேர்ந்துட்டாரு அப்படின்னா இவர் ஏடிஎம்கே கூட இருக்காரு அப்படின்ற மாதிரி தானே தோணும். இப்படி பேசினா பேசிட்டே போலாம், இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா வந்து Ajith சாரோட ரசிகர்களை வந்து கவர்றதுக்காக, அவங்களோட ஓட்டு வாங்குறதுக்காக அவருக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. அப்பதான் Ajith சாரோட ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்க பிஜேபிக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் red jaint movies க்கு வந்து நம்ம நம்ம கூட இப்போ லாஸ்ட் வீக்ல பேசியிருந்தோம், Ajith சார் படம் பண்ற மாதிரி இருக்கு, விஷ்ணுவர்தன் டைரக்ஷன்ல இப்ப சம்பளம் பெரிய சம்பளம் பேசியிருக்காங்க. Ajith சார் வந்துட்டு Vijay சாரை விட ஒரு கோடி கேட்டதாக ஒரு தகவலும் இவங்க தான் சொன்னாங்கன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். இது எந்த அளவுக்கு உண்மை, இது எவ்வளவு எவ்வளவு சம்பளம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அது ஃபைனல் ஆகி ப்ராஜெக்ட் வந்து கன்ஃபார்ம் ஆனா மட்டும்தான் நம்ம உறுதிப்படுத்த முடியும். இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி Ajith சார் கேட்டாரு, அவங்க இருநூறு கோடி ஆஃபர் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஒரு நடிகனா அவர் செய்யற வேலைக்கு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஒரு சம்பளம் நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வாங்கின சம்பளத்தை விட அதுக்கு அதை விட அதிகமா சம்பளம் வாங்கணும்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஒரு சின்ன வேலை செய்யற ஒரு கொத்தனார் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கூட இன்னொரு ஆள் நூறு ரூபாய் சேர்த்து தரேன்னு சொன்னா அங்கதானே போவாங்க, அதுக்கு தானே உழைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதையும் அரசியலாக்குறது. ஏன்னா Dmk red jaint movies பண்றாங்க, சம்பளம் வந்துட்டு அவரோட மார்க்கெட்டுக்கு இருநூறு கோடி கொடுக்குறேன்றாங்க, இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி கேட்கிறாரு, அதுக்கும் அவங்க தயாரா இருப்பாங்க போல. இதுக்கெல்லாம் காரணம் வந்து Vijay ஒழிக்கணும். அதுக்காக Ajith வந்து ஏதாவது ஒரு வழியில் நம்ம வந்துட்டு Vijay க்கு வந்துட்டு இதா இதா இருக்கணும், அவருக்கு வந்துட்டு நம்ம அவர் அவர் ஒழிக்கிறதுக்கு நம்ம துணையா இருக்கணும் இவங்க கூட அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் இது வரைக்கும் Ajith சார் வந்துட்டு Dmk சார்பா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு படமே பண்ணலையா? மங்காத்தா படம் யாருக்கு பண்ணாரு? அதுக்கப்புறம் அவர் கார்பரேட்டுக்கே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாரு, பண்ணல. இப்ப கார்பரேட்டுக்கு பண்ணணும், சம்பளம் பெருசா வந்து நார்மலா இருக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசர்னால பண்ண முடியல, தர முடியல அப்படின்றப்ப அடுத்த கட்டத்துக்கு போனோம், அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வசூல் போகுது. அப்ப அந்த சம்பளம் எதிர்பார்க்கிறாரு, அதுக்கு பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் தர தயாரா இருக்காங்க, அவங்க போறாங்க. இதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? இப்ப நான் தெரியாம தான் கேட்கிறேன், இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி சம்பளம் கொடுத்து அப்படி Ajith நடிச்சா அவரோட மார்க்கெட்டுக்கு Tamilnadu டிலேயே ஐநூறு கோடி வசூல் பண்ணணும்னு கேட்கிறாங்களே. அப்ப Vijay சார் இருநூறு கோடி வாங்கினாரு கோட் படத்துல, ஐநூறு கோடி வசூல் பண்ணுச்சா? மொத்தத்துக்கு வசூல் பண்ணுச்சா? அந்த படம் நஷ்டம்னு சொல்லிடுவீங்களா? பெரிய ஹிட்டு பெரிய லாபம் சொன்னீங்க, நானூறு கோடி பட்ஜெட் எழுத படம் நானூத்தி ஐம்பது கோடின்னு சொல்லுவோம், வசூல்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரியான கதை தான் இருக்கு. அதாவது ரெட் ஜெயிண்ட் வந்து Ajith சார் வந்து படம் பண்ணி பண்றேன்னு ஒத்துக்கிட்டது வந்து அது பெரிய வன்மமாமா, இணைய வன்மம்னு சொல்லுவாங்க, ஆனா உண்மையான வன்மம் Ajith தான் அப்படின்ற மாதிரி Vijay ஒழிக்கிறதுக்காக அங்க போய் படம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்றாங்க. Vijay சாரை ஒழிக்கணுன்றதுக்காக அவர் போய் படம் பண்ணணுன்ற அவசியம் எதுக்கு? ஒழிக்கணும்னு நினைச்சா அவர் அரசியல் குதிச்சுட்டு போறாரு, டைரக்டா பேசக்கூடிய ஆள் தானே, டைரக்டா அறிவிச்சுட்டு போறாரு, அதே அவர் சைட்ல இருந்து பண்ணணும். இன்னொரு விஷயம், அப்படி ரெட் ஜெயினுக்கு படம் பண்ணி ரெட் ஜெயின் இப்ப ஆல்ரெடி துணி படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, இந்த படத்தையும் அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க, அடுத்த படமும் அவங்க தான் ரிலீஸ் பண்ணுவாங்க, அது அவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்க கூட வச்சுக்கோங்களேன். இப்படிலாம் இருந்தா ஆஹ் வந்துட்டு ஓட்டு வந்து Ajith ரசிகர்கள் எல்லாருமே போய் போட்டுருவாங்கன்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு எண்ணத்துல நீ இருக்க. சினிமா வேற அரசியல் வேறன்ற புரிதல் கூட இல்லாத நீ எல்லாம் என்ன செய்ய போற? சினிமா நடிக்கிறாங்க, பணம் போடுறாங்க, எடுக்கிறாங்க, அதுல நடிக்கிறாரு, வர்றாரு, முடிஞ்சிருச்சு. அரசியல் அப்படின்றது வேற. அது Dmk போடணுமா, admk போடணுமா, இல்ல Vijay சாருக்கு போடணுமா, தாவேக்காக்கா நாத்தாக்காக்கா, இதெல்லாம் வந்து அவங்க அவங்களோட முடிவு. அவங்க எங்க போடணுமோ அங்கதான் போடுவாங்க.
அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்து Ajith சாருக்கு வாழ்த்து சொல்றாங்கன்னா எந்த ஒரு உச்ச நட்சத்திரமும் இந்த உச்சம்ன்ற வார்த்தையை வச்சு ஒரு அரசியல் பேசினாரு. ஏன் Vijay சார் உச்சமா இருக்கும்போது Ajith சார் உச்சமா இல்லையா? கீழே இருந்தாரா? அவர் உச்சம்னா இவர் உச்சம்தான், ரெண்டு பேரும் உச்சம்தான். இதே Vijay சாருக்கு வந்து இந்த அவார்டை கொடுத்திருந்தா Ajith ரசிகர்கள் எல்லாருமே அதுக்கு தகுதியான ஆள் தான் Vijay சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Vijay சார் ரசிகர்கள் சில பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள மாதிரி வன்மத்தை கக்க மாட்டாங்க. உன்ன மாதிரி காசுக்காக வந்துட்டு வன்மத்தை கக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு தகுதியான ஆள் Vijay சார் தான். அவருக்கு கொடுத்திருந்தாலும் ஓகே தான். இப்ப Ajith சாருக்கு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். அந்த சூர்யா கொடுத்தாலும் தகுதியான ஆள் தான். அந்த சூர்யா சார் கொடுத்தாலும் சரி, விக்ரம் சார் கொடுத்தாலும் சரி, அவங்களாம் தகுதியான ஆட்கள், ஒரே டைம்ல வந்தவங்க. இந்த மாதிரி வந்துட்டு வன்மத்தை கக்கிறது, முட்டாள்தனமா யோசிக்கிறது, சினிமாவுக்காக பண்ணிட்டாங்க ஒன்று செஞ்சுட்டாங்கன்னா அரசியல்ல வந்துட்டு ஓட்டு போட்டுருவாங்கன்றதெல்லாம் வந்துட்டு உங்களை மாதிரி வந்துட்டு அற அறப்போதையில சுத்துவீங்களா, மூணாம் அறிவுன்னு நினைக்கிறீங்க நீங்களாம் அந்த குரூப் எல்லாம். அதனாலதான் இப்பெல்லாம் யோசிக்கிறீங்க. ஃபைனலி என்ன அப்படின்னா, உங்களுக்கு Ajith சாரோட வளர்ச்சி பிடிக்கல, அவ்வளவுதான். ஏன்னா அவர் வந்து எதுலையுமே கலந்துக்க மாட்டாரு, உனக்கு எதுவுமே பண்ண மாட்டாரு, அவருக்கு தேவையும் இல்லை, அவர் ப்ரொமோஷனே எதிர்பார்க்க மாட்டாரு. அவருக்கு எதுக்கு வந்து இந்த ஐடி விங்லாம் காசு கொடுத்து ப்ரொமோட் பண்றதுக்கு ஆட்கள் தேவையில்லை, நாங்க இருக்கப்ப தேவையே கிடையாது. அதனால வந்து நீங்க எல்லாமே வன்மத்தை கக்க தான் செய்வீங்க, உங்களோட வேலை அது. இருந்தாலும் Ajith சார் தான் வந்துட்டு இதை கண்டுக்க மாட்டார் அப்படின்னாலும் கூட அவரோட சார்பா நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பண்ணணும்னு தோணுச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த தகுதி இருக்கான்னு கேட்டதுக்கு ஏதாவது வந்துட்டு நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும். நடக்குமா என்னன்றது தெரியல. அப்படி பண்ணலை அப்படின்னா அவங்க தொடர்ந்து ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க, அது நம்ம பதிலடி கொடுக்க தான் போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you friends.